இன்றைக்கி ஒரிசாவில் ஜெகநாதன் கோயிலில் தேர் திருவிழா சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தேரெல்லாம் அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்குது. சாயந்தரம் போல் தேர் இழுப்பாங்க. காலையிலே கோயிலுக்கு போகலான்னு கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இந்த மாதிரி நெய் போட்ட விளக்கு ஒன்று 10 ரூபான்னு விற்பாங்க. அர்ச்சனை தட்டு, தேங்காய், வாழைப்பழம், பூ, கொஞ்சமாக ஊதுவத்தி வச்சு கொடுப்பாங்க. இது எடுத்துகிட்டு தான் உள்ளே போக போகிறோம். இந்த கோயிலில் தான் இந்த 3 சாமியும் இருக்கும். 3 சாமியும் அலங்காரம் பண்ணி பூஜைலாம் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வந்து தேரில் வச்சு தேர் இழுப்பாங்க. இதுதான் கோயிலுக்குள்ளே இருக்கிற சிலை ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக பூஜை பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வர்றது தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது தான் சுபத்திரை. இவர் தான் ஜெகநாதர். கோயில் உள்ளே இருந்து வெளியே எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கிறதா பலராமன். இவங்க அண்ணா, தம்பி, தங்கச்சின்னு சகோதரத்துவத்தை குறிக்கிற மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு சிலையும் ரெடி பண்ணி வெளியே தேருக்காக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேரில் வச்சு சாயந்தரம் போல் தேர் இழுப்பாங்க. அந்த வீடியோ சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே போடுறேன், அதையும் பாருங்கள். வெளியே எடுத்துகிட்டு வருவாங்க சாமியை. இது போல தான். இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற பிரசாதம் என்னன்னு பாருங்கள். இது வந்து சூஜி பித்தான்னு சொல்லுவாங்க. இது ஒரு லட்டு. நம்ம ஊரில் இருக்கிற பூக்கடை மாதிரி இந்த மாதிரி பூவெல்லாம் கிடைக்காது. இங்கே இந்த பூ மட்டும்தான் கிடைக்கும். தாமரை பூ, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி பூ மட்டும்தான் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.